அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
சார் வந்து நான் ஒரு செவிலியரா ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டல்ல புற்றுநோய் மருத்துவமனையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
வந்து என்னோட வேலையை வந்து என்னோட குடும்பம் வந்து ரொம்ப அந்த இதுல வந்து சார் குழந்தைங்களை விட்டுட்டு நான் வேலைக்கு போனேன்.
ம்.
வேலைக்கு போயிட்டு வந்தோம்னா வீட்டுல வந்து பார்த்தா குழந்தைங்க பசியோட இருப்பாங்க. இல்ல வந்து வீட்டோடது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் முகமும் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, என்னால ஏதாவது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனால என்னால அதையும் கண்டினியூ பண்ண முடியல, குடும்பத்தையும் பார்க்க முடியல அப்படின்றதுனால நான் தீபாவளியோடய நான் குவிட் பண்ணிட்டேன் சார்.
ம்.
ஒர்க்கை குவிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சரி வீட்ல இருந்து எதுவாவது பண்ணலாம், வீட்ல இந்த மாதிரி எது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு களஞ்சியம்னு ஒரு இயற்கை அங்காடியை வந்து நான் ரன் பண்ணேன் சார். அதுக்கு வந்து இப்ப நான் ஜாமான் எல்லாமே நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் சார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னோட இதுக்குன்னு நல்லா செலவு பண்ணிட்டேன். திரும்ப இப்போ வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒர்க்குக்கும் கூப்பிட்டாங்க. என்னோட மனநிலைமை பாத்தீங்கன்னா இப்ப இதை வாங்கி வச்சுட்டு இப்ப அந்த அளவுக்கு ஒரு சேல்ன்றது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு சார். எனக்கு வந்து அதை பார்க்கும் போதெல்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், இது ஃபுல்லா நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கு. இதனால எனக்குள்ளார ஒரு பதஷ்டம், படபடப்பு, ஒரு நார்மலாவே என்னால இருக்க முடியலைங்க சார். ஆனா நம்மளோட பொருளாதார சூழ்நிலையினால நான் ஏதாவது ஒண்ணு பண்ற மாதிரி இருக்கு. ஆனா மன இது வந்து ஏதோ ஒண்ணு, இது ஒண்ணு என் வேலைக்கு போயிருந்திருக்கலாமோ, இப்ப இந்த இதுல வந்து நம்ம 5 ரூபா, 50 ரூபாய், 20 ரூபா கிடைக்கும் நம்ம உட்கார்ந்துருக்கோம். அதுக்கு 15, 20,000, 15,000 ரூபாய் சம்பளம் வந்திருக்கும், இப்படி உட்கார்ந்துருக்கோமே அப்படிங்கிற மாதிரி சில சமயம் மனநிலைமை. இது வந்து வீட்டுல உள்ளவங்ககிட்ட நான் எது என்னையும் அறியாம சில சமயங்கள்ல வந்து இதை நான் காமிச்சிடுறேன் சார். எனக்கு வந்து இதுல வந்து ஒரு நல்ல பிசினஸ் ரன் ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கு சார். ஆனா ஏதோ ஒரு இது வந்து எனக்குள்ளார ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க சார்.
உங்களோட சூழ்நிலையில இருந்து பார்க்கும்போது, இப்ப நீங்களுமே அதே அட்டாச்மெண்ட்ல தான் இருக்கீங்க. இப்ப நம்ம எல்லாருக்குமே அதுதான் பெரிய சிக்கலும் கூட. இப்போ நீங்களும் சூழ்நிலை, அத சுத்தி இருக்கிற கமிட்மெண்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மனசு முழுமையா சிக்கியிருக்கு. இந்த மாரி நேரத்துல நாம ஒரு புதுமையான மனநிலைமைய உருவாக்குறது அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறதே, இது நடக்குமா? நடக்காதான்ற 1008 சந்தேகங்களுக்குள்ள கொண்டு போய் நிறுத்தும். அப்ப நான் முதல்ல உங்களுக்கு சஜெஸ்ட் பண்றது என்னன்னா, உங்க மனசுல என்ன தோணுதோ அத முதல்ல எழுதுங்க. ஏன்னா குழப்பத்துல இந்த குப்பைகள் அதிகமா இருக்கும்போது நம்மளால எதையுமே தெளிவா யோசிக்கவும் முடியாது. நமக்கு என்ன வேணுமோ அத பார்க்கவும் முடியாது. ஆனா மனசுக்குள்ள இது ஒரு சர்க்கிளா ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு என்ன பண்ணலாம்? இது எப்படி பண்ணலாம்? அது எப்படி பண்ணலான்னு. ஆனா எதுக்குமே விடையும் கிடைக்காது. தீர்வ நோக்கி நகரவும் முடியாது. அப்ப இது என்ன ரீசன்னா, வெறுமனே எண்ணங்கள் என்ன பண்ணுதுன்னா, நாளைய நினைச்சு பயந்து பயந்து, இது நடந்துருமோ? இப்படி நடந்துருமோ? ஒருவேளை இது நடக்காம போயிருமோன்னு அதுவா நெறைய கற்பனை பண்ணிக்குது.
இது உண்மையிலேயே தேவையில்லாத ஒரு மன ஓட்டம் தான். இது வெறும் எண்ணங்கள் மட்டும் தான். அப்ப இத வெறுமனே நீங்க கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணி எழுதிட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடலாம். முதல்ல நீங்க அத செய்யுங்க. மனசுல இருக்கிறத முதல்ல கொட்டி தீருங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நீங்க யோசிக்கிறத பத்தி நம்ம பேசலாம்.
ஓ.
ஏன்னா அதுவரைக்கும் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் சொன்னாலும், நம்ம என்ன பண்றோம்னா இன்னைக்கு உதாரணத்துக்கு, மனச போட்டு திணிக்க பார்க்கிறோம். ஒரு மாற்றத்த இப்படி இருந்தா என் வாழ்க்கை மாறிரும் அப்படிங்கிறத நெனச்சுக்கிட்டு, டைரக்ட்டா ஒரு மாற்றத்த கொண்டு போய் உங்க மனசுக்குள்ள திணிக்க பார்த்தீங்க. இப்போ ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு, இல்ல உங்களுக்கு என்ன கோல் தேவையோ அத பத்தி நினைக்கணும். இந்த மாதிரி நீங்க எத எடுத்து கொண்டு போய் உங்க மனசுல திணிச்சாலும், இவ்வளவு குப்பைகள், இவ்வளவு உணர்ச்சிகரமா இருக்கும்போது, நீங்க இத செஞ்சீங்க அப்படின்னா, இது உண்மையிலேயே உங்கள இன்னும் டிப்ரஷன்ல கொண்டு போய் தள்ளும். அதனால முதல்ல ஒரு பேப்பர் எடுங்க. உங்க மனசுல இருக்கிற எல்லா குப்பைகளும் வெளிய போற மாதிரி எல்லா நெகட்டிவிட்டியையும் எழுதி எரிச்சு போடுங்க. ஒரு 1 வீக் 10 டேஸ் நீங்க இத தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனசு எல்லா உணர்ச்சிகள்ல இருந்தும் வெளியில வந்து ரிலாக்ஸ் ஆகுறத பார்க்க முடியும். இது நடந்ததுக்கு அப்புறமே உங்க சூழ்நிலையிலயும் நெறைய விஷயங்கள் ரிலாக்ஸ் ஆகுறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தெளிவா என்ன பண்ணலான்றத யோசிங்க. அப்போ உங்களுக்கு அத பார்க்க முடியல அப்படின்னா நாம பேசலாம். சரியா?
சரிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லது. நன்றி. பேசலாம்.
ஐயா வணக்கங்க ஐயா. அதாவது சரணடைதல் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். கரெக்டா பண்றேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பண்ணும்போது வந்து கொஞ்சம் மனசு லேசான மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்க சொன்ன மாதிரி அதாவது யூனிவர்ஸ், அதாவது நம்ம யூனிவர்ஸை வந்து ஒரு அப்பாவா அம்மாவா நீங்க நினைச்சுக்கோங்க. கூட இருந்தா ஒரு குழந்தை கூட இருக்கிற மாதிரி நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதை ட்ரை பண்ணியிருந்தேன். அப்புறம் அந்த நாள் முழுசும் எல்லா விஷயத்துக்கும் மனசார நன்றியை நான் உணர்ந்தேன். பண்ணும்போது ஒரு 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 நாள் வந்து ரொம்ப இனம் புரியாத ஒரு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு அந்த அன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மறுபடியும் நான் எனக்கு அதுக்கப்புறம் வந்து அந்த இனம் புரியாத சந்தோஷத்தை வந்து நான் ஃபீல் பண்ணல. அதனால நம்ம அப்ப நம்ம யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆயிருந்தோம், இப்ப நம்ம கனெக்ட் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுங்க சார். எனக்கு இதுக்கு முன்னாடி கெரியர், மணி அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நான் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுதான் நான் சரண் அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துட்டேன், அது நீ பாத்துக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நீ கூட இருந்தா போதும், நீ எல்லாத்தையும் பாத்துக்குவ அப்படிங்கிற மைண்ட் செட்டோட நான் கூட இருக்கணும், எனக்கு எல்லாத்துக்கும் நீ கூட இருக்கணுங்கிறத நினைச்சு நான் ஆசைப்பட்டேன். அந்த மாதிரி இருந்துச்சு. அது ஒரு நாள் அப்படி இருந்துச்சு. அப்புறம் நான் முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாள் சில நாள் எந்திரிக்கும் போது எமோஷனல் மேலும் கீழே போற மாதிரி இருக்கு. அது திரும்ப அந்த உணர்வு கிடைக்கலையோ அப்படின்னு ஒரு இதாகுது. நான் என்ன நினைக்கிறது கரெக்டுங்களா அப்படின்னு நான் உங்ககிட்ட கேக்குறேங்க சார்.
இது எதனால இந்த சிக்கல் வருதுன்னா, ஸ்டார்ட்டிங்ல வந்து நமக்கு யூனிவர்ஸோட இந்த சரணடைதலுக்குள்ள வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன மாயாஜாலங்கள பார்க்கும்போது ஏற்படுற சந்தோஷம் தொடர்ந்து கிடைக்காது. ஏன்னா அதுவுமே பழக்கத்துக்கு உட்பட ஆரம்பிச்சிடும். நமக்கு எல்லாமே சுலபமா நல்லபடியா நடக்கிறதுங்கிறது இயல்பான ஒண்ணா மாற ஆரம்பிச்சிடும். இதனால நீங்க முதல் முதல்ல அனுபவிச்ச விஷயங்கள் அதே உணர்வு நிலையில தொடர்ந்து இருக்குமான்னா நிச்சயம் இருக்காது. அதுக்கும் மனசு பழக்கப்பட ஆரம்பிச்சிடும். மனசுக்கு எப்பவுமே முதல் தடவை ஒரு விஷயத்த ஹைப் ஆகும்போது தான் அந்த ஃபீல் இருக்கும். ஆனா எல்லாமே சுலபமா நடக்குதான்னு பாருங்க. முன்னாடி இருந்தது அளவுக்கு இல்லாம எல்லாமே கொஞ்சம் சுலபமா நடக்குது. இப்ப கூட நம்ம ஒரு விஷயம் கேட்டா நமக்கு அது கிடைக்குது. நம்ம தொடர்ந்து பயணிக்கிறதுல ஒரு நம்பிக்கையான வழிகாட்டுதல் இருக்கு. நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு பதில் வருது அப்படின்னா, நீங்க இப்பவும் பேராற்றலோட துணையோட வழிநடத்தப்படுறீங்கிறது தான் உண்மை. ஆனா இந்த விஷயத்த உங்களுடைய சந்தோஷத்தோட அளவை வச்சு நீங்க தீர்மானிக்க முடியாது. ஏன்னா பேராற்றலோட இணைப்பு உங்களுக்கு மன அமைதியை தருமே தவிர இந்த உச்சகட்டமான சந்தோஷங்களை தராது. அது நம்ம மனசு முதல் முதலா பேராற்றலோட அந்த மாயாஜாலத்தை அனுபவிக்கிறதுனால வெளிப்படுத்துற உணர்வு நிலை மட்டும்தான். அது கொஞ்ச நாள்ல போக போக அடங்கிரும். மன அமைதி தான் பேராற்றல் நமக்கு தரக்கூடிய நிரந்தரமான ஒண்ணு. அந்த இயல்புக்குள்ள ஒரு சின்ன ஆனந்தம் இருக்கும். அது ரொம்ப சட்டிலா இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்க அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காம, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லா செயல்களும் சுலபமா நடக்குதான்னு பாருங்க. உங்க கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைக்குதா, வழிகாட்டுதல் நடக்குதான்னு பாருங்க. இதெல்லாம் தொடர்ந்து இருக்கு அப்படின்னா, ஏன்னா அது அப்படிதான் இருந்தும் இல்லாமையா இருந்து நமக்கு வழி நடத்தும் ரொம்ப அமைதியா. அது இருந்துச்சுன்னா நீங்க இவ்வளோ யோசிக்காம நிம்மதியா பயணப்படுங்க. உண்மையை சொல்ல போனா பேராற்றல் நம்ம எல்லாரு கூடவும் எப்பவுமே இருக்கு. மறக்கிறது நாம தான். நீங்க மறக்கல ஒவ்வொரு நாளும் நினைக்கிறீங்கன்னா, அது நம்மளை விட்டு போயிருச்சோ இல்லையோன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மறந்துட்டோமா இல்லையாங்கிறது மட்டும்தான் நாம கவனிக்க வேண்டிய விஷயம். நீங்க மறக்கலைன்னா நிம்மதியா பயணப்படுங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரிங்க சார். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கைகூடுற மாரி இருக்கு. ஏதோ ஒண்ணு சாப்பிடணும்னு நினைக்கிறதோ, இல்ல நம்ம நெனைச்ச பொருள் நம்ம கிட்ட வர்றதோ அந்த மாதிரி. அதுதான் பெரிய வழிகாட்டுதல் அப்படிங்கிறத இனிமேல் நான் எதிர்பார்க்கிறேங்க சார். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சீக்கிரம் சீக்கிரம் நடக்கிற மாரி இருக்கு. நெனைச்ச உடனே கிடைக்கிற மாரி. மத்த பெருசா இன்னும் அது எனக்கு தெரியல. அது எப்படின்னா வரும் எப்படிங்கிறது தெரியல. எனக்கு புரியுதுங்க சார். நான் வந்து அப்படியே இருக்கேங்க.
இது போக போக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும். நீங்க நான் சொன்ன மாதிரி நீங்க பேராற்றலை மறந்துடாதீங்க. நிம்மதியா பயணப்படுங்க. எல்லா மாயாஜாலமும் இன்னும் அதிகமா நடக்க ஆரம்பிக்கும். பார்த்துக்கலாம்.
தேங்க்யூங்க சார். தேங்க்யூங்க சார்.
நன்றி. பேசலாம்.
சார், நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோட கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டு, நான் தான் வந்து ஒரு கார இடிச்சுட்டேன்.
ஓகே.
அந்த கார் ஆக்சிடென்ட், நான் கார் ஆக்சிடென்ட் பண்றதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் கார் ஓட்டிட்டு இருக்கும்போது என் மனசுல வந்து ஏதாவது போய் இடிச்சிருவோம், இடிச்சிருவோம்னு என் மனசுல சொல்லிக்கிட்டே இருந்தது. அப்படி என் மனசுல ஒரு திடீர்னு அந்த தாட், நான் ஓட்டிட்டு இருக்கும்போதே திடீர்னு அந்த தாட் வந்தது.
ம், ம்.
அதே மாதிரி 2 நாள் கழிச்சு நான் ஒரு கார் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டா இடிச்ச மாதிரி இருந்தது.
ம்.
பட் அந்த கார்ல வந்து ஜஸ்ட் ஸ்கிராட்ச் தான் இருந்தது.
ம்.
அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் வீட்ல வந்து ரியலைஸ் பண்ணும்போது, நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லேப் இன்ஜினியரா வொர்க் பண்ணேன்.
ம்.
அப்ப வந்து அங்கேயும் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி அது எலக்ட்ரிக்கல் லேப். அங்க ஒர்க் பண்ணிருக்கும்போது நான் வந்து கனெக்ஷன மாத்தி குடுத்துருவேன். ஒரு வாரம் என்னால நானே கண்ட்ரோல் பண்றேன். நாம எதுவும் மாத்தி குடுக்கும்போது ஏதோ ஒண்ணு பிரச்சனை ஆகப்போகுது, மிஷின் வந்து ரிப்பேர் ஆகப்போகுது அப்படின்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு.
ம்.
நானும் கண்ட்ரோல் பண்ணி, கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன். ஆனா அதே மாதிரி ஒரு 1 வீக் கழிச்சு நடந்துருச்சு. எப்பவுமே கரெக்ட்டா பண்றது நான் எப்படி குடுத்தேன்னு எனக்கே தெரியல.
ம்.
அந்த மிஷின் ரொம்ப காஸ்ட்லியானது. அது என்னவோ ரிப்பேர் ஆயிடுச்சு. நான் அந்த மாரி. அது எதனால சார் இந்த மாரி நடந்தது? இப்பதான் அத நான் ரியலைஸ் பண்ணி பார்க்கிறேன் நானு. அந்த மாரி தோணுச்சு. இந்த மாரி நடந்தது. இப்பவும் கார் ஆக்சிடென்ட் பண்ண முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி தோணுச்சு. அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிட்டு. அது இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாரி கார் ஆக்சிடென்ட்.
அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு முன்னக்கூட்டியே எச்சரிக்கப்படும். இன்ட்யூஷன்னு சொல்லுவோம்.
ம், ம்.
இந்த விஷயத்த கொஞ்சம் விழிப்பா இருந்தா நம்மளால தவிர்த்திருக்க முடியும். இது நடக்க போறத காட்டுறதில்ல. நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
நம்ம மனநிலைமை இப்படி இருக்கு. இல்ல விஷயங்கள் இப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன விஷயம் தான்.
ம்.
அதுக்காக இது இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறத அது காட்டுறது இல்ல.
ஓ. ம்.
அது காட்டப்படுறதுக்கான ரீசனே என்னன்னா, நாம கொஞ்சம் விழிப்பா நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த தவற வந்து நம்ம திருத்திக்கணுங்கிறதுக்காக தான்.
ம்.
இல்லன்னா நடக்க விட்டுரும்.
ஆ.
நமக்கு இன்ட்யூஷன் வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
நடக்கணும்னா நம்மகிட்ட ஏன் சொல்லணும்? டைரக்ட்டா கொண்டு போய் நடத்திற வேண்டியது தானே. அது அப்படிதான் நடக்கும்.
ஆமா சார்.
எல்லா விஷயங்களும் பெரும்பாலும் அப்படித்தான் நடக்குது. அப்ப ஒரு சில விஷயங்கள் மட்டும் ஏன் முன்னக்கூட்டியே சொல்லப்படுது அப்படின்னா, அத நம்மளால மாத்தி அமைக்கக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே நம்ம கையில இருக்குது.
ஆ. ம்.
அதுவும் அந்த விஷயங்கள நம்ம கொஞ்சம் அனுமதி குடுத்தவும் வச்சிருப்போம். அதனால தான் அந்த இன்ட்யூஷன் கூட வரும். சில விஷயங்கள்ல அது நடக்காது. அப்போ இது
ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்ல சார். அது நான் நார்மலா தான் வந்தேன். எப்படி இடிச்சுன்னு என்னால சொல்ல இன்ன வரைக்கும் யோசிக்க முடியல.
ஏன்னா அந்த இன்ட்யூஷன நம்ம அந்த அளவுக்கு கேர் பண்ணல. இப்ப நீங்க கேர் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்க வந்து டிரைவ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த விழிப்பு இருந்துகிட்டே இருந்திருக்கும்.
ம்.
இப்போ நீங்க அந்த ஏதோ ஒரு சிந்தனை ஓடிட்டு தானே இருந்துச்சு, டிரைவ் பண்ணும்போது. ஏதோ ஒரு
ஆமா சார் வந்தது. ஏதோ இடிச்சிருவோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அந்த அந்த சிந்தனையும் சரி, நார்மலா வேற ஏதாவது சிந்தனையும் நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு ஏன்னா டிரைவ் பண்றதுங்கிறது சப்கான்ஷியஸா மாறிடும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம்.
ஆமா. ம். ஆமா சார்.
நம்ம மூளை அது பாட்டுக்கு வேற வேல பார்க்கும். உடம்பு தன்னால அந்த கார வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படித்தான் பெரும்பாலும் நடக்கும். சோ அது இல்லாம நம்ம கொஞ்சம் கான்ஷியஸா இருக்கணுங்கிறது தான் இங்க முக்கியமான விஷயம்.
ஆமா sir.
அந்த இன்ட்யூஷனோட நோக்கம் அதுதான். இன்னொரு முறை இப்படி வந்துச்சு அப்படின்னா, அது எத நோக்கி வருதோ அதுல கொஞ்சம் விழிப்பா இருங்க.
Okay sir.
அது உங்களுக்கு நன்மை செய்யும்.
Okay sir. Okay sir. Okay.
நல்லது.
நன்றி சார். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.